பச்சரிசி கொத்தமல்லி
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே. பாப்பா
அண்ணே வாங்க, அதே ஊருதான்.
என்னங்க அதே ஊர்தாங்க,
மீனாட்சிபுரம்
மீனாட்சி முறையே தான். ஆமாங்க.
பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் கேப்ப கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கிளவி கூழு. நாங்க கேட்டதெல்லாம் ஏன் கூழு, ஆனா கிடைச்சதெல்லாம் கம்மங்கூழு. ஆட்டுக்கறி கோழிக்கறி முட்டையோடவே அன்னை ஆக்கி வச்ச பிரியாணி நாங்க கேட்கல. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. நாங்க கேட்டதெல்லாம் குடிக்க கஞ்சி, ஆனா கிடைச்சதெல்லாம் புளிச்ச கஞ்சி. ஏ பச்சரிசி கொத்தமல்லி கீரையோடவே இங்க குத்து சம்பா வெந்த சோறு நாங்க கேட்கல. அந்த உண்டா சம சட்டை அழகு வச்சுதான் எங்க அம்மா விட்டு முகுத்திய பெண்களை வச்சுதான்.
அப்படியா? ஓஹோ.
அண்டா உண்டா முகுத்திய அழகு வச்சுதான் எங்க அப்பத்தா விட்டு கப்ளிங்க பெண்களை வச்சுதான். நாங்க MA BA படிக்க போறோம், நாளைக்கு எரும மாடு மேய்க்க போறோம். நாங்கள் எல்லாம் MA BA, ஆனா என்ன படிச்சாலும் வேலை இல்லை. இந்த ஆடு மாடு மேய்க்கிறது உயர்ந்த வேலைங்க. நான் கட்டி காத்த என் துவரம் பருப்பு கம்பெனி இப்படி இடிஞ்சு போய் குழஞ்சு கிடக்கடா. என் தம்பி அன்னையெல்லாம் எனக்கு அத்தனை இடியப்பம் என் பணியாரம்.
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க,
நான் பத்த வச்ச என் சிலிண்டர் எங்கடா?
எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்கண்ணே.
நீ போக முட்டை. ஒரே வெள்ளத்துல வச்சா ஒருத்தன் மட்டும் ஒலை வைக்கிறது தீப்பெட்டி பிடிக்கிறேன்.
நீங்க என்ன வேணாலும் சொல்லு, உன் தம்பிண்ணே நானு.
இந்த இதுக்கு தானே நான் உரிமையா பேசுறேன். நீ எதுக்கு நான் உட்காந்துருக்க கப்ளிங்க பார்த்து?
நான் உன்னை பார்க்க வந்தேனே.
ஏன் போதும்பா.
அண்ணே இப்படிலாம் சொல்லாதே, உன் மேல பாசமா இருக்க.
போன டைம் கருப்புசாமி வேஷம் போட்டியில்ல, அன்னைக்கு போன மழை தான்டா. ஓ, நீ கருப்புசாமி இனியாவது பரவாயில்ல. மருதமணி ஒரு ஊர்ல கருப்புசாமி வேஷம் போடணும்ட்டாரு. நான் மருதமணிகிட்ட சொல்லி என்னை கருப்பு போட்டு ஆடி நம்ம ஐயனாரை நினைச்சு நான் சாமியை கூப்பிடுறேன் ஆடி வாடான்ட்டு. இவன் போய் அருவாளை அப்படி வச்சு நிற்கும் போது அங்கே ஒரு 5-6 நாய் வந்து விரட்டி இருக்கு. வேப்ப மரத்துல ஏறிட்டு அருவாளை போட்டு நானும் அந்த சாமி இந்த சாமியை கூப்பிடுறேன். யூடியூப்ல சொல்றேன் கணிக்கிட்ட, எங்கடா அவன் ஆளாக்கான போனா வேப்ப மரத்துல உட்காந்துக்கிட்டேன். அந்த மாதிரி நீ மருதமணி, நீ பெரிய கருப்பு, அவன் சின்ன கருப்பு.
அண்ணே நான் அப்படிலாம் பண்ண மாட்டேன்.
எவ்வளவு கூட்டம் குறைஞ்சாலும் உங்க ஊரு காசை வாங்கணும்ன்றது எங்களுக்கு தலையெழுத்து. எல்லாரும் நினைப்பிய பெரிய ஆளுகள்லாம் எதுக்கு இப்போ உங்கள்கிட்ட கூட்டம் போயிருச்சு, பப்புண்டான்ற பார்த்தோன்னே போயிருச்சுன்னு எல்லாரும் சொல்றீங்க. தப்பு அது. இல்ல இல்ல, சான்ஸ் இல்லாமையா? அப்ப அது வந்தது யாரு? பிஆர்ஜி கண்ட்ரேட்டா? டான்ஸ் is லகுடு. அதை பார்த்தவொடனே எனக்கு இருளடிச்சு போச்சு, டான்ஸ் வரலாமையா? பப்புண்டான்ஸ் முடிஞ்சோடனே ஏன் கூட்டம் போகுதுன்னா, ஐயா 30 வருஷத்துக்கு முன்னாடி நாடகம் போட்டாங்க, பெரியவர்களுக்கெல்லாம் தெரியும், அவங்கெல்லாம் ஒரு சின்ன பிள்ளையா இருந்திருப்பாங்க. அப்ப எல்லாரும் பார்த்த வேலை ஒரே வேலை தான், விவசாயம் அதிகமா. அதனால காலையில போய் விவசாய வேலையை அந்த மாதிரி பார்த்தாங்க. இப்போ எல்லாருமே வெவ்வேறு துறையில வெவ்வேறு வேலையில இருக்காங்க, படிப்பு அதிகமா இருக்கு. அதனால அந்த பொழுதுபோக்கு அம்சமா 1 மணி வரைக்கும் என்ன நிகழ்ச்சி போட்டாலும் பார்த்துட்டு அதுக்கப்புறம் எந்த நிகழ்ச்சி நடத்தினாலும் 1 மணிக்கு மேல கூட்டம் இருக்காதுங்க. இதுதான் உண்மை. இந்த இருக்கிற ஆளும் போயிருந்தீங்கன்னா நேரம் காசை எண்ணி இருப்பேன். சரி விதி கொஞ்சம் ஓட்டுவான் வண்டியை, ஆயில் கசியாம டீசல் இருந்தா தானா. இந்த போனதுல எத்தனை பேர் ரூட்டை மாற்றி போறானோ, எத்தனை பேர் அடுத்த வண்டியை ஸ்டார்ட் பண்ணி பாஞ்சு தொலைஞ்சாங்களோ. இதுல 2-3 பேர் விட்டுட்டு போன ஆளெல்லாம் இங்க இருக்கான். ஓசி வண்டியில வந்துக்கிட்டு அவன் அங்கிட்டு வண்டியை எடுத்துருப்பேன், நீ இங்கிட்டு போய் ஏ அசோக்கு, ஏ முருகா, ஏன் இதெல்லாம் சொல்றேன் தெரியுமா? அங்க இருந்து நாடகம் பார்த்து வந்த அந்த நடிகை எம்கேஆர். அவ்வளவுதான். நான் வானத்துல கொஞ்சம் கிடையாது. இன்னைக்கு நான் சொல்றேன், ஒரு நடிகனோ ஒரு வண்டி டிரைவரோ ஒரு வேலையை கத்துக்கணும்னா அவங்க என்ன செய்யறாங்கன்னு உற்று கவனிக்கணும். கவனிச்சா கத்துக்கலாம்.
அரைகுறையா கத்துட்டு வந்து அப்படித்தான் நிறைய டிராக்டர் பேசனை கொடுத்துட்டு இருக்கேன். மாட்டு இளங்குடி எடுக்கிறேன், மனுஷன் இளங்குடியில எடுத்த மயிரை வாங்க. நானா நாடக உலகத்துல பெரிய பெரிய ஜாம்பவான் பப்புன்களை கூட்டத்துல அவங்களுக்கே தெரியாம உட்கார்ந்து பார்த்ததுனாலதான் இன்னைக்கு ஒரு நடிகனா நிக்கிறேன் உங்க மத்தியில். இப்படி தாண்டா சில பேரு மாடு வாயில அவுத்து விடும் போது புடிகாரனத்தான் குத்தம். இவங்க அடிக்கிற விசில் சத்தத்துக்கு மாட்டு உரிமையாளர் பாஞ்சிரும் மாடு. வெம்பாவம் வெயில்ல நடந்து மாட்டை புடிச்சுக்கிட்டு போவேன். பைக்கில் ஓட 10 இளவட்டம் சும்மா இல்லாம அதன் அவனை தூக்கி எரிஞ்சு அவன் புளிய மரத்துல கிடப்பேன். மாடு போயிடும் தொண்டியை நோக்கி. உங்களை வச்சுக்கிட்டு விசில் அடிக்கிறான் பாரு மாட்டுக்காரு, கடமாட்டுக்காரு. என்ன எங்க ஐயா கோடாங்கி எங்க வீட்டுல கிடமாடு இருந்துச்சு. அப்ப சொன்னாரு, ராதா மாடை நான் பசுமாட்டை நான் புடிச்சுக்கிறேன் மூக்கண கயிற காளை மாடு இப்படி தவுமுடா, தவும் போது அந்த ஓசை மட்டும் லேசா அப்படி உள்ள விடுறான்டாரு.
சரி. ஓ, ஓசினா என்ன ஒன்றும் புரியலையே எனக்கு.
நீ எந்திரிச்சு வீட்டுக்கு போவேன்.
கரெக்டா சரியா சொல்ல தானங்க புரியும். ஓசினா என்ன? தண்ணி வருமே ஓசியாதா?
மனிதனுடைய உறுப்புகளை மாற்றி பேர் வைத்தது எம்கேஆர் தான். செவரொட்டி, டூ கரையாம்புத்து, சிமெண்ட் மூடை, ஓஸ் கப்ளி, இது யாருக்குமே தெரியாது. அப்ப எங்க ஐயா காளை மாடு தவுமுடா கரெக்டா கப்ளிங்ல விடுறான்னு சொன்னார். நான் சின்ன வயசு எனக்கு தெரியாது. தவிச்சு வரேன், நான் முனியை பிடிச்சி விட்டு என் கையில கிச்சு கிச்சு பொழைக்கிறது கடைசு. சிரிக்கிறியா வேற என்ன பண்றியா? சிலிண்டர்லாம் வெடிச்சிரும்டா.
அண்ணே உன் பாசம்ண்ணே, உன் மேல பாசமா இருக்குண்ணே.
அதுக்கு என்ன பண்ண சொல்ற?
அது மாதிரி இல்லை, அது மாதிரி பாராட்டணுங்க.
என் பாசத்துக்காக 10 ஊர் தீச்சிட்டு எடுத்து விளையாடுறியா?
விளையாடுவேனே.
வாங்க போ. வந்து நிக்கிறேன் நான் எல்லாத்துக்கும் ஒரு மாதிரியாவே தெரியும். ஏதாவது ஆட்டியாவாரி மயனா இருக்கிறேன் போல. விவசாயிகளுடைய நிறமே பச்சைதான். அதான் எங்க அப்பா சொன்னதான் சரி. விவசாயத்தை எல்லாரும் பார்க்கணும்.
ம்,
விவசாய நிலத்துல பொம்பளை பிள்ளை இருந்துச்சுன்னா போயிடுவாங்க. இப்போ ஆம்பளை பிள்ளை பூரா நான் விவசாயம் பார்க்க வைக்கவா?
எப்படி?
நாளைக்கு ஆனந்த பாடம் நடக்குது இல்ல, அந்த பிள்ளைகளை பூரா கொண்டு போய் வயக்காட்டுல களை எடுக்க விடு. எவனும் பள்ளிக்கூடம் போக மாட்டேன். பூரா பேரும் கவட்டில் வந்து அந்த பிள்ளைகளை களை எடுக்கல, உழப்பி எரிச்சிருவேன்.
இது பாவம் எங்க ஆத்தாக்க மாருக கை காலெல்லாம் சுருங்கி போய் வயசானதை வெத்தலையை போட்டுக்கிட்டு இப்படி நடுக நடும்போது டேய் அது போல நடுதுக்கு அவ அப்பா சொல்றாரு, ஆளுக்கு 2 வடையை கொடுத்து விட்டு கொஞ்சம் நேரம் வர போட்டுறா. எப்பா போப்பா எக்ஸாம்ப்பா. இதுவே இந்த ஆனந்த பாடல பிள்ளைகள 40 ரூபா கொண்டு வயக்காட்டில் இறங்கு. அவங்க அப்பா பரீட்சையா இருந்தாலும் போக மாட்டேன், பரீட்சைக்கு போடா. ஏ என்னத்த குழந்தைன் வயக்கா நம்ம வயக்கா நம்ம தான்ப்பா வர போட்டணும். வர போட்டுட்டு அந்த பிள்ளைகளையும் சென்னையாக்கிட்டு கேவலம். உண்மை இல்லையா? ஏ பெரிய ஜவுளி கடை, இந்த மணப்பாறைலாம் கடை இருக்குவாரு ஜவுளி கடையெல்லாம். அங்கெல்லாம் முரட்டு மீசை வச்சுக்கிட்டு ஒரு கடையில வேலை பார்க்குற ஆள் இருந்தா எவனாவது போவானா கேளவட்டான். வாங்க தம்பி, என்ன வாங்குறீங்க கடையில? சட்டி வேணுமா பாவாடை வேணுமா? ஏ போய ஒரு மசுரை வேணாமியா, ஏசிக்கு சும்மா வந்தோம்யா. இதே வயசு புள்ள இருக்கட்டும். சொல்லுங்க சார், என்ன பாக்குறீங்க? சட்டியே போட மாட்டேன், போய் கேட்பேன் சட்டி இருக்கா? அந்த புள்ள என்ன சைஸ் ப்ரோ? 80, 180 தான் இருக்கு, போடுறீங்களா? ஓகே எடுங்க. சட்டியை போட்டு இவன் போயிருவேன், சட்டி அங்கேயே கிடக்கும்.
என்னங்க ப்ரோ?
வாத்தியார் வேலையை அப்படித்தேன். டெக்கரேஷன் அவுக்க போறியா? என்னடா மொட்டை நாக்கு முண்டை. ஏ இது எதுக்கு டெக்கரேஷன்? யார் விளம்பரம்? அதுக்கு 1000 ரூபா வாங்கு.
ம்.
காசு வாங்காம எப்படிடா?
அப்புறம்
காசு இல்லாம என்ன நீ விளம்பரம் பண்ற? கடையில தாலி எலும்பு சம்பளம் வச்சு போறேன். அப்புறம் பேப்பர் சார் ஒரு அப்படின்னா நல்லா இருக்க வீட்டை இடிக்கிற வேலையா பாக்குற?
அதானே
இருடி ஒரு சூத்தர் ஆகுறேன்.
நல்லா இருக்கு, இடிக்க வைக்கிறேன்.
பெரிய ராஸ்கல். மீனாட்சிபுரம் வையம்பட்டி நன்றி ப்ரோ. அப்படி 500,000 வாங்குறா. என்ன
1000 ரூபா கொடுப்பா.
வரேன். மனு கொடுக்க வந்து மாற்றி வந்தேன்னு நினைக்கிறேன். தாலியாச்சி போறது நீங்க வந்துட்டியா? சரி விடு, படிக்கிறேன். என்ன பண்ண சொல்லுவோம் தம்பி, நிலைமை அப்படி இருக்கு. எனது ஆரோக்கிய அண்ணன் எம்கேஆர் அவர்களின் நகைச்சுவைக்கு நாங்கள் மட்டும் அடிமை அல்ல. எனது மகள் 3 வயது சிறுமி வசினிகா அவளும் உங்கள் நகைச்சுவையை பார்த்தால்தான் உணவு உண்ணுவாள். அவளின் சார்பாக 50 ரூபாய். அவளின் மனக்கவலைகளை குறைத்தமைக்கு. பெத்த பிள்ளை அவ மகன் 3 வயசா சிரிக்குமா?
ஏப்பா ஏத்தா,
அது மனக்கவலை போக்குனதுக்கு நன்றி சொல்லியிருக்காரு. ரொம்ப நன்றி. என்ன
அதுக்கு 50 ரூபா பத்தாதுல, ஒரு 2000 ரூபாய் கொடுத்துருக்கீங்கப்பா.
இல்ல இல்ல அந்த குட்டி பாப்பா, நீங்கள் 100 ஆண்டு காலம் வாழ வேண்டும். எனது மகள் போல் அனைத்து குழந்தைகளையும் மகிழ்ச்சி வெள்ளத்தில் ஆழ்த்த வேண்டும். எதை முடிஞ்ச அளவுக்கு சிரிக்க வைக்கிறேன்.
அது பெரிய விஷயம் இல்லையா?
கண்டிப்பா.
இப்ப இந்த நாடக கலை எல்லாரும் சொல்றீங்க, நாடக கலை அழியுதுன்னு அழியுது. இந்த குட்டி பாப்பா பெரிய வயசாகி 100 வயசுக்கு அப்புறம் இருக்கும் பாரு, அது வரைக்கும் இந்த கலை வாழ்ந்துட்டு தான் போகும்.
அப்பவும் உங்க பேர்
அப்ப இளைய தலைமுறை கொண்டு போய் சேர்த்தது புத்தூர் யூடியூப் தான்.
இந்த
இந்த தூங்கிட்டாங்க மாதிரி எதுக்கு வந்தாங்கன்னே தெரியல. இவங்க பேர் அப்படியே எலுமிச்சம்பழம் கடை போட்ட மாதிரி உட்காந்துருவாங்க. டீசல் ஒர்க்ஸ் இந்த 50 ரூபா உனக்கே லாபம், என் பாக்கெட்டை காணாமடா.
50 மொத்தமா கொடுனா ஒத்த கொத்தையா கொடுக்குறிய.
கதைக்கு வரேன். குறிஞ்சி நாட்டுடைய தலைவர் எங்க அப்பா பேரு நம்பிராசன்.
சரி.
அவர் தான் ஆண்டாண்டு காலமா தலைவரா இருந்தார். போன எலெக்ஷன்ல ஒத்த ஓட்டுல தோத்து போனார்.
ஏன்?
அந்த ஒத்த வீட்டு ஓட்டையும் போட்டது எங்க வீட்டுக்காரங்க.
ஐயா ஐயா.
அப்பா நின்றது புளிய மரம் சின்ன, எதிர்த்து நின்றவே புளிய பழம், ரெண்டு ஒண்ணு தானே, அதுல குத்திவிட்டாங்க.
ஆஹா.
வேதனை தாங்காம எங்க அப்பா வெள்ளிக்கிழமை பொழுதும் இருட்டடையும் போது கயத்தை போட்டு தூக்கு போட போனார்.
ம். சரி.
தூக்கு போட போகும்போது குலசாமி அண்ணாந்து கும்பிட்டுருக்கேன். எங்க அப்பாவுக்கு முன்னாடி எதிர்த்து நின்ற ஒருத்தன் என் மேல தூக்கி போட்டு தொங்கியிருக்கேன்.
அது யாரு?
நீ ஒன்னும் வாடா ஆக்க வேணாம், நகைச்சுவை பூரா கொள்ற.
ம் ம்.
7 ஆம்பளை பிள்ளை. எங்க அம்மா வேற நங்கை மோகன். எங்க அப்பாட்டே அம்மாட்டே நேற்று காலையில கேட்டேன், உலகத்துல எல்லா பேரும் கல்யாணம் பண்ணி அவன் பாட்டுக்கு டங் டங்குன்னு இருக்கான். எனக்கு ஒரு பொண்ணை பாருங்கப்பான்னு எங்க அப்பா மண்டி ஓட்டு என் காலில் வந்து எனக்கு ஒரு சித்தியை பாடுறாங்க. அவன் காய்ச்ச பாடல கிடக்கேன். வீதி ஒரு அழகான பொண்ணு இந்த நந்தவனத்துல இருக்கா, அவளை பார்த்து நீ கல்யாணம் பண்றா, சுண்டுனா ரத்தம் வரும்னு எங்க அப்பா சொன்னார். வானே வானே கொண்டு வர்றீங்க கேரளா சண்டை மேல உண்டு. அவன் வர்றேன் வெள்ளை சேலையும் வெள்ளை வேட்டியை கட்டிக்கிட்டு ராமத்தை போட்டுக்கிட்டு சண்டை மேளம் சொல்லி ஊர்ல இளவடத்துக்கு சண்டையில தொட்டு போயிட்டேன். கடுமுட்டு கடுமுட்டுன்னு அடிச்சு ரெண்டாவது கலர் பொடியை வச்சுக்கிட்டு அடிக்கிறாங்க. கஜா புஜான அடிச்சு பறக்க விட்டு. இந்த தம்பி ஏதோ ஒரு கலையில இருக்கணும். என்ன கலை? NSR Sasikumar harmonist, Naduppatti. தம்பி நீ யாருமே வாசிக்கிறீங்களா? சரி சரி. அப்புறம் கொஞ்ச நேரம் உட்காந்து ஒரு பாட்டு பாடுறீங்களா? நீர் கசிவு ஏற்படக்கூடாது. சில பேரை பத்தி சொல்லும் போது பயந்துட்டு ஓடிடுவாங்க. ஓடக்கூடாது. கலைஞன் வெக்கப்படக்கூடாது.
ஆமா,
அவன் என்ன கலைஞன்? உன்னை ஒரு ஆளாக்கி விடுறேன். வாழ் நல்லா.
பாக்கெட் பாக்கெட் இல்லப்பா.
இருக்கிற ஆம்பளை என்ன மாதிரி வைக்கப்படணும். நான் மருதமணிக்கு பயந்துக்கிட்டே 4 டவுசர் போட்டு வரேன். ஏன்னா அவன் எல்லாத்தையும் உரிய என்னைக்குன்னே முண்டமாக்க போறான். ஏய் ஓகே ப்ரோ, ஆமா ப்ரோ, TN 42 Natham 42 விதி. என் தேவதை, என் தேவதை வரப்போறான். நீங்க எல்லாரும் பார்த்துக்கிட்டு அவளை நோங்க கூடாது. ஒரு பிள்ளைக்கு ஒத்த இது தரமாட்டேன், ரோமம் கூட தரமாட்டேன். கண்ணே, ஏன் மாடை வந்துட்டாங்களா? என்ன என் சொந்த பந்தம் பூரா சிரிக்கிறே ஆண்டவா. என்ன மடு ஒரு மாதிரியா இருக்கு. ஏ பொம்பளை கட்டி பிடிச்சா மெது மெதுன்னு இருக்கு, இது என்ன? ஈண்ட கண்ணா கண்டுக்குட்டி 6 மாசத்துல கொம்பு முளைச்சு குத்துன மாதிரி முழுக்குன்றதே. இந்த விரலை எங்கேயே பார்த்துருக்கேனே. காலையில காலையில இந்த விரலதே உளுந்தவடை வாங்கி லவக்கு லவக்குன்னு திங்கிய அதே சிவப்பு கையர். கண்ணே, அவ்வளோதான் பொழைக்கிறது கடைசு. அவ்வளோதான் என் தாய் விளைய ஒரு நாளைக்கு எம்கேஆர் விதி. அங்கிட்ட என் தம்பி சிரிக்கிறேன், அண்ணன் வாழ்க்கையில இப்படி கொண்டு போய் நட்டுவா களி விழுகும்னு தெரியல. கொஞ்சம் இரு, அண்ணனுக்கே படபடம் தானே. ஏப்பா இந்த நாடகம் பார்க்குறியா அண்ணன் தம்பியெல்லாம்? உங்களுக்கு இன்னும் 120 நாளைக்கு பொண்டாட்டி நினைப்பே வராதுப்பா.
ஏன் ஏன் ஞாபகமா இருக்குமா?
இப்படி ஒரு தொண்டையாடி கீரை முண்டை வண்டி கிரிசு இல்லாம பிரேக் அடிச்சது மாதிரி.
அத்தான்
கொஞ்சம் எடுத்து அவன் என்னடா முடிவுக்கு வர்ற வேணும்னா வச்சுக்கடா, ஒரு 600 ரூபா விட்றா, வண்டி டீசல் போட்டு போறேன். அங்கிருந்தே உன்னால தாங்க முடியலையே, பக்கத்துல அன்னை அதான் இங்க வாத்தா சொல்லாதீங்க, இங்க வாத்தா இந்த பொங்க கரண்டியை மூடுத்தா. இல்லை கேஆர் விஜயாவா? ஆஹா, ஆனா உண்மையில சரி பழகி தங்கா உன்னை வச்சுக்கிட்டு நான் நீர்மலைக்கு தான் போகணும். எல்லாரும் இந்த உள்பாவடைய பாருங்க. உள்பாவடை கட்ட சொன்னா செஸ் போர்டு கவரை கட்டிக்கிட்டு வந்து நாசமா போ. பேர் என்னடா?
சப்னா.
கொஞ்ச நேரத்தை அலசிட்டு வாரு.
எதை அழைக்க முடிய?
பேர் சப்னா.
ஆடி மாசம்லாம் அந்த வேலை பார்ப்பீங்களா? ஏன்னா நான் கூழ் ஊத்த போவேன். என்னைய பிடிச்சிருக்காடா?
நான் பாட்டெல்லாம் பாடுவேன்.
சிங்கிங் டைப்பா? ஒரு சாங் எடுத்து விடுங்க தங்கம்.
கொட்டையும் பாக்கும்
அதெல்லாம் பார்ப்பீங்களா? ஆய், அதை பார்க்கக்கூடாது தங்கம்.
கருத்த மச்சான் கையை விட்டு பருப்பு அடுத்தேன்.
ஏன் ரேஷன் கடை விளாட்டாரா? பருப்பரிசியா உளுந்தரிசியா? வேற சாங் தெரியுமாடா?
நேத்து ராத்திரி அம்மா தூக்கும் போது நீ சும்மா அச்சா அச்சா பொத்த கிளி
அதை கிழிச்சா ஒரு 2 மீட்டர் எனக்கு கொடுங்க, பேண்ட் வைக்கணும்.
நிலா காயுது நேரம் நல்ல நேரம்.
அந்த நேரத்தில் என்ன பண்ண சொல்ற?
டொகாஸ் போடணும்.
என் அருகில் வா. ரொம்ப நடிக்காத, காலையில மணப்பாறையில இறக்கி விட்டு ஒரு சீரழிச்சு போவேன். 100 ரூபாய்க்கு நடிக்க சொன்னா 300 ரூபாய்க்கு நடிச்சுட்டு இருக்க வர வர.
மணப்பாறையில முறுக்கு வாங்கி தரீங்களா?
வாடா தங்கம். ஆனா இப்படி ஒரு பொண்டாட்டியை எல்லாரும் கட்டினீங்கன்னா உன் வீட்டுல எந்த லோனு வேணா வாங்கலாம், லோனுக்காரன் வரமாட்டேன், கரண்ட் புல்லு குடிக்க வர மாட்டாங்க.
காட்டு ராணி கொட்டையிலே கதவுகள் இல்லை.
அங்கே என்ன சென்றிக்கு போட்டு பலாய அடைப்பாங்க. கொட்டையில இல்லை, மதுரில் இல்லை. கண்ணே என்னை கட்டிக்கிறியா?
மன்னிச்சிருங்க,
ஏன் எவன் ட்ரில்லு போட்டு போயிட்டானா என்ன? கருப்ப பழைய பறி கொடுத்துட்டியா? கருப்ப பையா வந்துட்டியா?
நான் கூட மாப்பிள்ளை நல்ல மாப்பிள்ளையா பார்த்துருப்பாங்கன்னு நினைச்சேன். எனக்கு கேட்ட அழகான மாப்பிள்ளையா பார்த்துருப்பாங்கன்னு நினைச்சேன். எங்க வீட்டுல இப்படி அழகான கிளியை வளர்த்து இப்படி ஒரு குரங்கு பயிலுக்கு போய் கொடுத்து நான் தலை தலந்து எவ்வளவு தக்காளி பழம் மாதிரி கொழு கொழுன்னு எப்படி உருளைக்கிழங்கு மாதிரி இருக்கு.
இந்த டயலாக் நான் பேச வேண்டியது எதுக்கு முந்தினேன்? போகிற போக்கில் ஒரு போடு, கிலோ 2 ரூபா.
போட்டீங்களா விசாரிப்பீங்களா?
கண்ணே தங்கம் சப்னா, நாடகத்தில் போட்டதே தப்பு. தப்புனா ஏய் ரொம்ப நடிக்காத கண்டாலிமனே, என்ன நடிப்பு கொண்டாடிக்கிட்டு இருக்க? ஜாக்கெட்டோட முடிச்சு விட்டுறேன். அப்புறம் இப்படி ராஸ்கல் தங்க கலர்ல ஜாக்கெட் எவன்டா ஐடியா கொடுத்தேன்? கண்ணை பறிக்குதே ஓனே முண்டை. சப்னா எல்லாத்துக்கும் வாழ்க்கை அமையாது. கபா
நீங்க அழுதாலும் புரண்டாலும் நானும்
அழுகலை முண்டை. சிவாஜி கணேசன் வாய்ஸை ட்ரை பண்றேன். சப்னா
விடாதீங்க.
கிளிக்கு ரெக்க போட்டு அதை விட்டு பறந்து போயிட்டு அவசாரி முண்டை.
சப்னா சப்னா சப்னா.
ஐயோ, கட்டி பிடிக்காதீங்க.
ஏன் வண்டியில போட்டு 100 ரூபா போட்டு தான் கண்டுபிடிக்கணுமா? தங்க கிளி இது டைலாக் பேச விடுப்பா.
நான்
கிளிய வளர்த்து குரங்கு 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 கையில கொடுத்துட்டாங்கன்னு ஒரு வார்த்தை சொன்னீங்க. இருங்க, பரதநாட்டியம் ஆடினா தானே இப்போ முறிச்சிருவேன் காலை. யாரு தங்கம் குரங்கு, இதுல யாரு கிளி? ரெண்டு பேர்த்துல
நான் தான் கிளி, நீ தான் குரங்கு.
இறதிங்க அதை காக்கா மாதிரி வந்துக்கிட்டு அதை முகரைய பாருங்கய்யா. நல்லா உங்களுக்கு சேலை கட்டினது மாதிரி அதை மண்டையும் கிட்டையும் என்னைய குரங்கு.
ஏன் நான் எதுல குறை சொல்ல இருக்கேன்?
எனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு.
கல்யாணம் ஆயிடுச்சா? ஆண்டவனை காப்பாத்திட்டேன்.
ஏண்டா
நான் வந்து உங்களுக்கு வாக்க போல மனசார நான் வேற ஒருத்தரை விரும்புறேன்.
நீ சூம்புனாலும் வேணாம்.